வா போ அப்படிங்கிற வார்த்தையை வச்சு எப்படி புதுசாக வாக்கியங்கள் உருவாக்குறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தேவையான sentences கூட இந்த வீடியோவில் இருக்கலாம். வா ஆவோ, இங்கே வா, இதர் ஆவோ, எஹா ஆவோ அப்படின்னு கூட சொல்லலாம். சீக்கிரம் வா, ஜல்தி ஆவோ, இப்போது வா, அபி ஆவோ, உடனே வா, துரந்த் ஆவோ, உடனே இங்கே வா, துரந்த் இதர் ஆவோ. இன்னொன்று துரந்த் யஹா ஆவோ அப்படி கூட சொல்லலாம். மெதுவாக வா, தீரே ஆவோ, கீழே வா, நீச்சே ஆவோ, மேலே வா, ஊப்பர் ஆவோ, உள்ளே வா, அந்த ஆவோ, வெளியே வா, பாஹர் ஆவோ, முன்னாடி வா, ஆஹே ஆவோ, திரும்பி வா, வாபஸ் ஆவோ. இப்போ வெளியே வா அப்படிங்கிறது யாராவது ஃபேன்ஸ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன் வெளியே வா அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த sentences யூஸ் பண்ணலாம். பாஹர் ஆவோ. முன்னாடி வா அப்படின்னா எங்கேயாவது நின்றுட்டுருக்கோம், இங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா சொல்கிறதுக்கு ஆஹே ஆவோ. இதே முன்னாடி போயிட்டீங்க திரும்பி வா சொல்கிறதுக்கு வாபஸ் ஆவோ. நான் வந்து கொண்டிருக்கிறேன், மே ஆ ரஹா ஹூம், மே ஆ ரஹா ஹூம். இது வந்து மேல் சொல்கிறது. ஃபீமேல் சொல்லும்போது மே ஆ ரஹி ஹூம். தமிழ் சென்டென்ஸ் அதே தான், நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் மேல் சொல்லும்போது ஹிந்தியில் மே ஆ ரஹா ஹூம், ஃபீமேல் சொல்லும்போது மே ஆ ரஹி ஹூம். என்கிட்ட வா, மேரே பாஸ் ஆவோ, அருகில் வா, நஜ்திக் ஆவோ, நான் வருவேன், மே ஆவுங்கா. ஃபீமேல் சொல்லும்போது மே ஆவுங்கி. நான் வந்து விட்டேன், மே ஆ கயா ஹூம், மே ஆ கயா ஹூம். நான் வந்து விட்டேன் அப்படிங்கிறது ஃபீமேல் சொல்லும்போது மே ஆ கை ஹூம். நான் மே ஆயா. இதே ஃபீமேல் சொல்லும்போது மே ஆயி. நான் வந்திருந்தேன் மேல் சொல்றப்ப மே ஆ கயா தா. இதே ஃபீமேல் சொல்லும்போது மே ஆ கயி தி. நான் வந்து கொண்டு இருந்தேன் மேல் சொல்றப்ப மே ஆ ரஹா தா. நான் வந்து கொண்டிருந்தேன் அப்படிங்கிறத ஃபீமேல் சொல்லும்போது மே ஆ ரஹி தி. சாப்பிடவா, கானே கேலியே ஆவோ, எனக்காக வா, மேரேலியே ஆவோ, என்னுடன் வா, மேரே சாத் ஆவோ. இதே மாதிரி ஜாவோ அப்படிங்கிற வார்த்தைக்கும் sentences பார்க்கலாம். போ ஜாவோ, அங்கே போ, வஹா ஜாவோ, உதர் ஜாவோ அப்படின்னு கூட சொல்லலாம். சீக்கிரம் போ, ஜல்தி ஜாவோ, இப்போதே போ, அபி ஜாவோ. உடனே போ, துரந்த ஜாவோ. உடனே அங்கே போ சொல்றதுக்கு துரந்த் உதர் ஜாவோ. மெதுவா போ, தீரே ஜாவோ. கீழே போ, நீச்சே ஜாவோ. மேலே போ, ஊப்பர் ஜாவோ. உள்ளே போ, அந்தர் ஜாவோ. வெளியே போ, பாஹர் ஜாவோ. முன்னாடி போ, ஆகே ஜாவோ. திரும்பி போ, வாபஸ் ஜாவோ. நான் போய் கொண்டிருக்கிறேன். மேல் சொல்லும்போது மே ஜா ரஹா ஹூம். ஃபீமேல் சொல்லும்போது மே ஜா ரஹி ஹூம். அவன்கிட்ட போ, அவகிட்ட போ, இது ரெண்டுக்குமே உஸ்கே பாஸ் ஜாவோ, உஸ்கே பாஸ் ஜாவோ. அருகில் போ, நஜதிக் ஜாவோ, நஜதிக் ஜாவோ. நான் போவேன். மேல் சொல்றப்ப மே ஜாவுங்கா. ஃபீமேல் சொல்லும்போது மே ஜாவுங்கி. நான் போய்விட்டேன். மேல் சொல்றப்ப மே சலா கயா ஹூம். ஃபீமேல் சொல்றப்ப மே சலா கயி ஹூம். நான் சென்றேன். மே கயா, மே கயா. ஃபீமேல் சொல்லும்போது மே கயி. நான் போயிருந்தேன். மே சலா கயா தா. இது வந்து மேல் சொல்றது. ஃபீமேல் சொல்லும்போது மே சலா கயி தி. நான் போய்கொண்டிருந்தேன். மே ஜா ரஹா தா. ஃபீமேல் சொல்லும்போது மே ஜா ரஹி தி. சாப்பிட போ, கானே கேலியே ஜாவோ. எனக்காக போ, மேரேலியே ஜாவோ. அவனுடன் போ, இல்லைன்னா அவளுடன் போ அப்படி சொல்றதுக்கு உஸ்கே சாத் ஜாவோ, உஸ்கே சாத் ஜாவோ. இன்னும் இந்த மாதிரி ஈஸியாக ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு Hindi with Vino சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹிந்தி கற்றுக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.